Praise the Lord. மீட்பு நட்சத்திரமாக இயேசு கிறிஸ்துவின் இருந்த நாமத்தினுடைய அன்பின் வாழ்த்துகள். கர்த்தருடைய நாம் மகிமைப்படுவதாக. பரிசுத்த மத்தேயு சுவிசேஷம் 27ஆம் அதிகாரம் 44வது வசனம். அவரோடு கூட சிலுவைகளில் அறையப்பட்ட கள்ளரும் அந்தப்படியே அவரை நிந்தித்தார்கள். இயேசப்பாவுடைய அந்த சிலுவையை சுமந்து கொண்டிருந்த போது உங்களுடைய என்னுடைய பாடுகளையும் உபத்திரவங்களையும் அக்கிரமங்களையும் பாவங்களையும் அன்பாக பாசமாக நேசமாக அந்த சிலுவையை ஏற்றுக்கொண்டாரே. அந்த சிலுவையை அவர் சுமந்து கொண்டிருந்த போது இதில் சில முந்தின வசனங்களை பார்க்கிறோம். அப்படியே அந்த வழியாய் நடந்து போகிறவர்கள் தங்கள் தலைகளை துலுக்கி தேவாலயத்தை இடித்து 3 நாளைக்குள்ளே கட்டுகிறேன்னு சொன்னார். உன்னை நீயே ரட்சித்துக்கொள், நீ தேவனுடைய குமாரனானால் சிலுவையிலிருந்து இறங்கி வா என்று அவரை தூஷித்தார்கள் சொல்லி பார்க்கிறோம். பிரதான ஆசாரியரும் வேதபாரகரும் மூப்பரும் ஆண்டவரை பரியாசம் பண்ணினார்கள். மற்றவர்களை ரட்சித்தார், தன்னைத்தான் ரட்சித்துக் கொள்ள திராணி இல்லை. இவர் இஸ்ரவேலின் ராஜாவானால் இப்போது சிலுவையிலிருந்து இறங்கட்டும், அப்போது நாம் விசுவாசிப்போம் என்று சொல்லி நிந்தித்தார்கள், தூஷித்தார்கள், கேவலப்படுத்தினார்கள். ஒவ்வொன்றும் நமக்காக தான். அநேக நேரங்களில் நமக்கு கூட இப்படியாப்பட்ட உபத்திரவங்கள் வந்தது, தூஷணை வந்தது, நிந்தனை வந்தது. சந்தோஷமாக ஏற்றுக்கொள்வோம். நாம் அதை சந்தோஷமாக ஏற்றுக்கொள்ளும் போது தேவனுடைய அன்பு பிரசன்னம் நிச்சயமாக ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை உண்டாக்கும். அவர் அழகாக சொல்லுகிறார், தன்னை தேவனுடைய குமார் என்று சொல்லி தேவன் மேல் நம்பிக்கை உள்ளாரே, இவர் ஆண்டவர், இவர் மேலே பிரியமாயிருந்தால் இப்பொழுது ரட்சிக்கட்டும் என்றார்கள். சிலுவையில் அறையப்பட்ட கள்ளரும் அந்தபடியே அவரை நிந்தித்தார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். எனக்கு பிரியமானவர்களே, யார் என்னமோ சொல்லிட்டு போட்டோம், உங்களுக்காகவும் எனக்காகவும் ஏசப்பா அவ்வளோ பெரிய ஒரு உபத்திரவத்தை ஏற்றுக்கொண்டிருக்கும் போது நம்ம எவ்வளோ அதிகமாக ஏற்றுக்கணுங்க. அந்த பாசத்தையும் நேசத்தையும் எவ்வளோ அதிகமாக நாம் சுமக்கணும். அந்த இரட்சகருடைய அன்பை நம்ம எவ்வளோ அதிகமாக காத்திருக்கணும். உங்களுக்காகவும் எனக்காகவும் நிந்தனையை அனுபவித்தாரே. பிதாவின் அருகே செல்ல பிள்ளையாயிருந்தவர் நிந்திக்கப்பட்டு நிற்கிறார். வானம் உண்டாக்குறது பூமி உண்டாக்குறது சொல்லும்போது அழகாய் அருகே பிதாவுக்கு செல்ல பிள்ளையாயிருந்தவர் உங்களுக்காகவும் எனக்காகவும் நிந்திக்கப்பட்டு இருக்கிறார்.
இன்னைக்கு நீங்களும் நானும் எந்தெந்த விஷயங்களில் நிந்தனைக்குள்ளாக இருக்கிறோமோ, தூஷிக்கப்பட்டு கொண்டிருக்கிறோமோ, பரியாசம் பண்ணப்பட்டு கொண்டிருக்கிறோமோ, கேவலப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறோமோ, திராணி இல்லை என்று சொல்லி நம்மளை பார்த்து அசிங்கமாக பேசி கொண்டிருக்கிறார்களோ, இயேசுடைய அன்புல அப்படியே ஒப்பு கொடுப்போம். நீங்கள் யாராக இருந்தாலும் பரவாயில்லை, இயேசுடைய பாசத்தில் அப்படியே ஒப்பு கொடுப்போம். இந்த உலகத்திலேயே உண்மையான ஒரே பாசம் இயேசுவின் பாசம் மட்டும்தான். இயேசுடைய அன்பு மாத்திரம்தான் நிலைவரமான அன்பு. இயேசுடைய அன்பு கரம் மட்டும்தான் நம்முடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய நன்மையை கொடுக்கக்கூடியது. அந்த பாசத்தை நேசிக்கணுங்க. மற்ற எல்லாம் வேஷம்தான். இந்த அன்பு தான் நிலைவரமான அன்பு. உங்க அன்பு போதும் ஏசப்பா, ஓயாமல் பாடுவேன் அப்பா. உங்க அன்பு போதும் ஏசப்பா, ஓயாமல் பாடுவேன் அப்பா. உங்க அன்பை எண்ணி ஓயாமல் பாடுவேன் அப்பா. உங்க அன்பை எண்ணி ஓயாமல் பாடுவேன் அப்பா. ஆண்டவரை பாடும்போது நம்முடைய பாடுகளெல்லாம் ஓடி போயிடும். ஆண்டவரை பாடும்போது நம்முடைய பாடுகள்லாம் காணாமல் போய்விடும். ஆண்டவரை துதித்து பாடி மகிழும்போது நம்முடைய வேதனைகள், துன்பங்கள், துயரங்கள், பரியாசங்கள்லாம் காணாமல் போயிடும். உள்ளத்தின் ஆழத்திலிருந்து அவருடைய அன்பை ருசி பார்ப்போம். தேவனுடைய ஆசீர்வாதத்தை சுதந்திரத்துக் கொள்ளுவோம். அப்பா, இந்த வார்த்தை மூலமாக பிள்ளைகளுக்குள்ள ஒரு பலத்தை கொடுத்ததுக்காய் ஸ்தோத்திரம். இரக்கம் பாராட்டும். இயேசு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.